ஏலே மக்கா, நாளைக்கு தேர் இழுக்க ரெடி ஆயாச்சு. நாளைக்கு தேர் எங்கள் ஊரில், எல்லாம் வந்துருங்க மக்கா. அப்புறம் என்ன, எப்பயும் மாதிரி காலையில எழுந்துச்சி குளிச்சாச்சு. குளிச்சுட்டு சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிடையில இன்றைக்கி எனக்கு பூ வந்து சாமி ஃபோட்டோ மேலேருந்து வந்து ஊந்துச்சு மக்கா. எல்லா நாளும் மாதிரி இந்த நாளும் நல்லபடியாக விடியட்டும், நல்லபடியாக எல்லாருக்கும் அமையட்டும். சாமியை கும்பிட்டுட்டு அடுத்த வேலை நமக்கு என்ன, சமைக்க போகலாம் மக்கா. சமைக்க போகலாமா? இன்றைக்கி ரொம்ப பெரிய பெரிய சாப்பாடுலாம் இல்லை, ஏன்னா நாளைக்கு வடை பாயசத்தோடு சமைக்கணும்ல. அதனால் இன்றைக்கி சிம்பிள் தான். கத்திரிக்காய் பொரியல், அப்பளம், அம்புட்டு தான் இன்றைக்கி. கடகடன்னு இது என்ன ஒரு 10 நிமிஷத்து வேலை. கடகடன்ட்டு சமைச்சு முடிச்சுட்டு சாமியை விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிடலான்ட்டு இலைய வச்சா ஒரே திட்டு மாமா வந்து, இலைய எப்படி போட்டிருக்க, இலைய எப்படி போட்டால் சாமி எப்படி சாப்பிடும், சாமிக்கு வலது கை ரைட் கை அப்படி இப்படின்ட்டு அவர் கொஞ்சம் நேரம் என்னை திட்டினார். அதுக்கப்புறமேட்டா நானே இலைய போட்டுக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவர் மாற்றி வச்சார். அப்புறம் என்ன, வழக்கம் மாதிரி அவர் சாமி கும்பிட நான் பெல் அடிக்க ஒரு வழியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி நாங்கள் சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டும் இன்றைக்கி கடைக்கு கிளம்பி வந்துட்டோம் மக்கா. உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாம் இன்றைக்கி என்ன சமைச்சிங்க, எப்படி இன்றைக்கி பொழுது போச்சு, கமெண்ட் பண்ணுங்கள் மக்கா. ஓகே, பாய் மக்கா. நல்லா பெல் அடிக்கிறேனா?